அனைவருக்கும் வணக்கம். உடற்பயிற்சி உயிரை காக்கும் என்றவுடன் நம் நினைவுக்கு வரும் வரிகள், காலை மாலை உலாவினிதம் காற்று வாங்கி வருவோரின் காலை தொட்டு கும்பிட்டு காலனும் ஓடிப் போவானே என்ற கவிமணியின் வரிகள்தான். ஒரு மனிதனின் உடலும் உள்ளமும் நலமாக இருக்க வேண்டும் என்றால் அவன் உடற்பயிற்சி செய்தல் வேண்டும். சுவர் இல்லாமல் சித்திரம் எழுத முடியுமோ? உடற்பயிற்சி என்பது உடல் நலத்தை மட்டுமா பேணுகிறது, மனநலத்தையும் சேர்த்தல்லவா பேணுகிறது. அதனால்தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்தாம் ஆண்டு முதல் பள்ளிகளில் உடற்பயிற்சி கல்வி கட்டாயமாக்கப்பட்டது. உடற்பயிற்சி செய்தால்தானே உள மகிழ்ச்சி கிடைக்கும். தமிழ்நாட்டின் தவப்புதல்வரான பாரதி இளைஞர் நலன் மீது மிகுந்த நாட்டம் கொண்டவர். இளைஞர் நலனே தேச நலம் என்ற எண்ணம் கொண்டவர். இளைய பாரதத்தினாய் வா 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 என்று அழைத்து மகிழ்ந்தவர். இளைஞர்களின் நல்வாழ்வுக்காக பாரதி எழுதிய புதிய ஆத்திச்சூடியில் உள்ள நூத்தி பத்து அறிவுரைகளில் பெரும்பாலான அறிவுரைகள் இளைஞர்களின் நலன் குறித்ததுதான். இளைத்தல் இகழ்ச்சி என்று பலவீனத்திற்கு எதிராக கருத்தை முன்வைக்கின்ற பாரதி நொந்தது சாகும் என்று மற்றொரு வரியில் எச்சரிக்கின்றார். இதைத்தான் விவேகானந்தரும் பலமே வாழ்வு பலவீனமே மரணம் என்று அறை கூவுகிறார். உடலை வளர்த்தேன் உயிர் வளர்த்தேனே என்கிறார் திருமூலர். ஒரு வரியில் எவ்வனம் காத்தல் செய் என்று பாரதி கூறுவது எதற்காக? வைய தலைமை கொள்வதற்காகத்தானே. மூப்பினுக்கு இடங்கொடேல் நோய்க்கு இடங்கொடேல் என்றெல்லாம் கூறிய பாரதி உடலினை உறுதி செய் என்கிறார். இந்த உடலினை உறுதி செய்வது எப்படி? அதிகாலையில் துயிலெழுவதும் சில மணி நேரங்கள் உடற்பயிற்சி செய்வதும் நம் உடலை சுறுசுறுப்பாக்கும் விளையாட்டு, யோகாசனம் ஆகியவற்றில் ஈடுபடுவதும் நம் இளமையை நீடிக்கச் செய்யும். தினசரி ஒரு மணி நேரம் எனும் அனைத்து உடல் உறுப்புகளும் இயங்கும் வகையில் உடற்பயிற்சி செய்பவரின் உடல் அவர் சொல்வதை கேட்கும். விசையுறு பந்தினை போல் மனம் வேண்டியபடி செல்லும் உடல் கேட்டேன் என்று பாரதி வேண்டிய உடல் நலம் நமக்கும் வேண்டுமென்றால் உடற்பயிற்சி செய்தல் அவசியம். வேகமான நடைப்பயிற்சி, ஓட்டம், மிதிவண்டி ஓட்டுதல், உடற்பயிற்சி சாதனங்களை வைத்து உடற்பயிற்சி செய்தல், சிலம்பம், நீச்சல், போர்க்கலை பயிற்சிகள் போன்ற தொடர் உடற்பயிற்சிகளால் நம்முடைய உடம்பின் மிடுக்கு நடையில் வெளிப்படும். அப்போதுதான் ஏறு போல நட என்ற பாரதியாரின் வாக்கிற்கேற்ப நாம் மிடுக்கு நடை போட முடியும். உடற்பயிற்சி செய்வதால் நமது நரம்பு மண்டலம் புத்துணர்ச்சி பெறும், ஜீரண மண்டலம் நலம் பெறும், சுவாச மண்டலம் தெளிவு பெறும், ரத்தம் சுத்திகரிக்கப்படும், கெட்ட கொழுப்பு குறையும், இதயம் வலுப்படும், எலும்பு மூட்டுகள் உரம் பெறும், ஆரோக்கியம் வலுப்பெறும். தகுதி தகுதியற்ற சேர்க்கை, தேவையற்ற உணவு பழக்க வழக்கங்கள், போதை பழக்கங்கள் ஆகியவற்றையெல்லாம் தவிர்த்து கட்டுமாறாத உடலுறுதி கொண்டு நாம் இளைஞர் நல்வாழ்வை நோக்கி செல்லுதல் வேண்டும். ஒளிபடைத்த கண்ணினாய் வா வா வா, உறுதி கொண்ட நெஞ்சினாய் வா வா வா, கடமை கொண்ட தோளினாய் வா வா வா, ஏறு போல நடையினாய் வா வா வா, நோய்களற்ற உடலினாய் வா வா வா, இளைய பாரதத்தினாய் வா வா வா. நன்றி.